பல்வேறு அமைப்புகள் தோன்றியிருக்கின்றன. தோன்றிய நாட்களிலேயே அது துலங்காமல் நின்று போயிருக்கின்றன. ஆனால் உரத்த சிந்தனை நிகழ்ச்சி மட்டும்தான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. உரத்த சிந்தனை அமைப்பாக இருந்தாலும் கவிதை உறவு அமைப்பாக இருந்தாலும் சரி, இரண்டு பேரும் இணைந்து பயணிக்கிறவர்கள் என்பதை இந்த சமூகம் மிக நன்றாக அறியும். ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு சொல்ல வேண்டும். முன்பெல்லாம் எழுத்தாளர்கள் தாங்கள் எழுதுகிற நூல்களை வெளியிடுவதற்கு வாய்ப்பில்லாமல் இருந்தபோது கவிதை உறவும் உரத்த சிந்தனையும் இணைந்து கடற்கரையில் புத்தகங்களை விரித்து பிரபலங்களை வைத்து விற்க வைத்து விற்ற காலங்கள் ஒன்று உண்டு. இந்த செய்தியை ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களிடம் நான் சொன்னபோது, நானும் ஒரு முறை கடற்கரையில் அமர்ந்து உங்களுக்காக புத்தகங்களை விற்று தருகிறேனே என்று அவர்கள் சொல்லுகிற அளவுக்கு இது மிகுந்த வரவேற்பை பெற்றது. பொதுவாக மகிழ்ச்சியாக இருப்பதற்காகத்தான் மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள், அழுது கொண்டிருப்பதற்காக படைக்கப்படவில்லை. ஆனால் மனிதர்கள் எதையாவது நினைத்து எதையாவது எதிர்பார்த்து அவர்கள் தன்னுடைய இனிமையை இழந்து விடுகிறார்கள், வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள் என்று பார்க்கிற போது எது எனக்கு இனிமை என்பதை குறித்து அவர்கள் நல்ல கவிதை, நல்ல உறவு வேண்டும், நல்ல நூல்களை வாசிக்க வேண்டும், தனிமை வேண்டும் என்றெல்லாம் நல்ல தலைப்புகளில் பாடிய கவிஞர் பெருமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
லண்டன் மாநகரில் ஒரு பழக்கம் இருந்தது. தெருமுனைகளில் ஒரு கருப்பு பெட்டி ஒன்றை வைத்திருப்பார்கள். அந்த கருப்பு பெட்டியில் அந்த இடத்தில் அந்த பகுதியில் இருக்கிறவர்கள் யாரையேனும் யாராவது துன்புறுத்தி இருந்தால் அல்லது எரிச்சல் ஊட்டி இருந்தால் அவர்களுடைய பெயரை எழுதி அந்த பெட்டியில் போட்டு விடலாம். அந்த பெட்டியில் இருக்கிற அந்த கடிதங்களை எல்லாம், அந்த தாள்களை எல்லாம் அந்த பகுதியில் இருக்கிற டியூக், டியூக் என்பவர் நம்ம ஊர் கவுன்சிலர்களைப் போல அல்லது எம்எல்ஏக்களைப் போல என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அவர் மாதத்திற்கு ஒரு முறை அந்த பெட்டியை திறந்து பார்ப்பார்கள். அந்த பகுதியில் யார் பொதுமக்களை மிக அதிகமாக எரிச்சலூட்டி இருக்கிறார்கள் என்று பார்த்து அவரை தனியாக அழைத்து, இந்த மாதம் நீ அதிகமாக எல்லோரையும் எரிச்சலூட்டி இருக்கிறாய், இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு உன்னை பொறுக்கவில்லை, உன்னிடம் இருக்கிற குறைபாடுகள் என்ன என்பதை நீ புரிந்து கொண்டு உன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர்களை அறிவுறுத்தி அனுப்புவார்கள். பெர்னாட்ஷா ஒரு நாள் அந்த வழியாக வந்து கொண்டிருக்கிற போது ஒரு பெரியவர் ஒருவர் வருகிறார். தம்பி, எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா என்று கேட்கிறார். அவரும் சரி என்கிறார். நான் ஒரு பெயரை சொல்லுகிறேன், ஒரு காகிதம் தருகிறேன், அதை எழுதி அந்த பெட்டியில் போட வேண்டும் என்று சொன்னபோது அந்த பெரியவரிடம் பெர்னாட்ஷா என்ன பெயர் என்று கேட்கிறார். பெர்னாட்ஷா என்று அந்த பெரியவர் சொல்கிறார். பெர்னாட்ஷாவுக்கு தூக்கி வாரி போட்டு விடுகிறது. எதற்காக பெர்னாட்ஷாவுடைய பெயரை போடுகிறீர்கள், பெர்னாட்ஷாவை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டபோது, அந்த நாயை நான் பார்த்ததே இல்லை என்று அந்த பெரியவர் சொல்லியிருக்கிறார். சரி, அவருக்கு உங்களுக்கு ஏதாவது ஊறு செய்திருக்கிறாரா என்று கேட்டபோது, அவன் எதுவும் எனக்கு செய்யவில்லை, நான் அவனை பார்க்கவும் இல்லை, ஆனால் எந்த நேரமும் அவனை பற்றியே எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பத்திரிகைகளிலெல்லாம் அவனுடைய பெயர் தான் வருகிறது, தொலைக்காட்சியில் அவனுடைய முகம்தான் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள், அதனால் அவன் மீது எனக்கு எரிச்சல், அந்த பெயரை எழுதி போடுங்கள் என்று சொன்னாராம். இதிலிருந்து ஒன்று புரிகிறது, மிக அதிகமாக பெயர் பிரபலமாவது கூட ஒரு எரிச்சலை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் நீங்கள் எழுதுகிற காலத்திலேயே உங்களுக்கு பிரபலம் வேண்டும் என்று ஆசைப்படாதீர்கள் என்கிற செய்தியை மட்டும் சொல்லி, உங்களுக்கு பிரபலமே வேண்டியதில்லை. நீங்கள் எழுதுகிற எழுத்தும் நீங்கள் பேசுகிற பேச்சும் நீங்கள் நடந்து கொள்கிற விதமும் உங்களுக்கு ஒரு பிரபலத்தை ஏற்படுத்தும்.
இலக்கிய வடிவங்களில் ரொம்பவும் அரிதானது சிறுகதை வடிவம். அது வந்து ஒரு பெரிய யானையை வந்து பானைக்குள்ள அடைக்கிற கதை. இப்போ ஒரு தொடர்கதையோ இல்லை ஒரு நாவலோ வந்து நீங்கள் விறுவிறுன்னு எழுதிடலாம். அதுக்கு நிறைய சாப்டர்ஸ், ஒரு சின்ன ஒரு நாட் இருந்தால் போதும், ஒரு எழுத உட்காந்துட்டோம்னா சாப்டர் சாப்டராக எழுதிடலாம். ஆனால் சிறுகதைக்குன்னு ஒரு சில வ வடிவம் இருக்குது, உத்தி இருக்குது. இப்படித்தான் இருக்கணும், இவ்வளோ பக்கத்துக்குலாம் நாலஞ்சு பக்கத்துக்கு மேலே போகக்கூடாது, கூடு விட்டு கூடு பாயுங்கிற அந்த வித்தை இருக்குது பாருங்க. அந்த வித்தையை கடத்த தெரிந்தவன் மட்டும்தான் மிகச்சிறந்த சிறுகதை எழுத்தாளனாக இருக்க முடியும். அந்த தகுதியும் திறமையும் திருமதி பத்மினி அவர்களுக்கு கைவரப் பெற்றிருக்கிறது.
அப்படிப்பட்ட ஒரு திறமையும் தகுதியும் அதை எப்படி சொல்லணுங்கிற ஒரு அந்த வே ஆஃப் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரி நேரேட்டிங் அந்த ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் சிறுகதை எழுத முடியும். அந்த வகையில் பார்த்தா திருமதி பத்மினி அவர்களுடைய இந்த கடல் கோழிகள் நூலில் இடம்பெற்றிருக்கிற சுமார் இருபத்தி மூன்று சிறுகதைகளும் மிகவும் அருமையான சிறுகதைகள். எல்லா கதையிலையுமே பத்மினி மேடத்தோட இந்த கதையில இருக்க இருபத்தி மூன்று கதைகளுக்கு மேலே வந்து எல்லாத்துலேயுமே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. கடைசியில் படிக்கும்போது இதுதான் இதுதான் முடிவு இப்படி தான் இருக்கும், நீங்கள் நம்பவே முடியாது. இந்த நூலை இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு யாராவது வாசிச்சா கூட நம்ம எப்படி இருந்தோம், அந்த லாக்டவுன் பீரியட் எப்படி இருந்தது, அதையெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்.
பயணக்கட்டுரைகள்னா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நான் வந்து ஒரு ஐந்து வகையான இலக்கணங்களை நான் வந்து ஏற்படுத்திக்கிட்டேன் எனக்குள்ள. அது amutha balakrishnan அவர்கள் எழுதியிருக்கிற நூலுக்கு பொருந்துமா அப்படின்னு நான் ஒவ்வொன்றா பார்க்குறேன். பயணக்கட்டுரைனா சம்பவங்கள் இருக்கணும். சம்பவங்கள் இல்லாத பயணக்கட்டுரைகள் பயணக்கட்டுரைகளாக என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மனிதர்களை படப்பிடிச்சு அதை வந்து ரொம்ப அழகாக கோர்த்து கோர்த்து அதில் அங்கங்கே ஒரு சிறுகதையை வைக்கிறது இருக்கு பாருங்க, அதுதான் சம்பவங்கள். அதில் பாலகிருஷ்ணன் டிக் வாங்குறார், டிக் நம்பர் ஒன். உடன் பயணிக்கிற உணர்வை வந்து ஒரு பயணக்கட்டுரை ஏற்படுத்தணும். நம்மளை கூடவே கையை பிடிச்சி அடைச்சிட்டு போகிற உணர்வை வந்து அது வந்து ஏற்படுத்தணும். மத்வாடா கோட்டை அப்படின்னு ஒவ்வொன்றையும் படிக்கிற போது அது கூடவே பயணிக்கிற அந்த உணர்வு வந்து கண்டிப்பாக வருது. அந்த வகையிலையும் நீங்கள் டிக்கு வாங்கியிருக்கீங்க, இந்த ரெண்டாவது டிக்கும் வாங்கிட்டீங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லி சொல்ல விரும்புகிறேன். ஒரு பயணக்கட்டுரை என்பது புள்ளி விவரங்களுடைய தொகுப்பாக இருக்கவே கூட கூடாது. ஸ்டாட்டிஸ்டிக்கலாக ஐயோ அதை நாங்கள் கூகுளில் படிச்சுக்குவீங்க, உன் நீ பார்த்த பார்வை என்ன? அந்த வகையில் இதயங்களை தான் அவர் பார்க்கிறார், இடங்களை அவர் வந்து பார்க்கிறார். அதுதான் அந்த பயணக்கட்டுரையோட சிறப்பு. அந்த வகையில் மூணாவதுக்கும் டிக் அவருக்கு நான் கொடுக்கணும்னு நான் வந்து விரும்புகிறேன். நான் அடுத்ததாக புகைப்படங்கள் தான் ஒரு பயணக்கட்டுரைக்குடைய ஆதாரம். அது வந்து அவ்வளவு பேசும். அது இல்லைன்னா ஒரு ஒரு பயண ஒரு பயணக்கட்டுரையில் ஒரு படம் இல்லைன்னா அவன் போகவே இல்லைன்னு அர்த்தம். அமெரிக்காவை பாருங்கன்னு ஒரு புத்தகம் எழுதினாரு என்கிட்ட வெளியிடுறதுக்காக. அந்த பதிப்பு அவர் எழுத்தாளரே வந்தார். அமெரிக்காவுக்கு எத்தனை முறை போயிருக்கீங்க, எவ்வளோ தடவை பார்த்துருக்கீங்க? சார் நான் போனதே இல்லை. அடா பாய் மனுஷா, அமெரிக்காவை பாருங்கள்னு புத்தகம் எழுதுனேன்ற போனதே இல்லை. அமெரிக்காவை பாருங்கள்னு தானே நான் எழுதினேன், இதில் என்ன தப்புங்கிறார் அவர். அவர் போகவே இல்லை, இருந்துக்கிட்டே அடிக்கிறார். அப்போ அந்த ஃபோட்டோ தான் ஆத்தென்டிக். நான் மெனக்கட்டு என்னென்ன எண்பத்தேழு படம் கொண்ட ஒரே பயணக்கட்டுரை நூல் நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் அவருடைய வாரங்கல் நூல் மட்டும்தான் என்பதையும் அந்த வகையிலையும் அதுக்கும் அதுக்கும் ஒரு டிக்கு போட்டாச்சு.
புதுமையாக ஏதாவது இருக்கணும். அந்த பயணக்கட்டுரை என்பது ஒரு புதுமையாக வந்து இருக்கணும். அந்த புதுமை இருக்கான்னு தேடி தேடி பார்த்தபோது என்ன ஒரு புதுமை கண்டேன்னா, உரையாடல்லையே வந்து பயணக்கட்டுரை நகர்த்துறார். இது வந்து நான் காணாத புதுமை. எதுலேயுமே அவ்வளவு உதயம், அதாவது பயணத்துக்கு திட்டமிடுறது, அப்புறம் பயண ஏற்பாடுகள், அது ஒவ்வொன்றும் எடுத்து வைக்கிறது, ஒவ்வொன்றையும் வந்து உரையாடல் வழியில் நான் எடுத்து வச்சேன், நான் போனேன் கொண்டேன், அதெல்லாம் கிடையாது. மனைவியோடு உரையாடுவது, ராமோடு உரையாடுவது, எல்லாவற்றையும் அப்படியே உரையாடல்லையே கொண்டு போகிறார். அடாடா, இந்த உத்தியை நம்ம இதுவரைக்கும் பின்பற்றினதே இல்லையே, நம்ம இது இனிமேல் இந்த மாதிரி உரையாடல்லையே அதை வந்து கொண்டு போகணும். அந்த வருகிற மாந்தர்களோடு இருக்கிற உரையாடலை சொல்ல ஒட்டுமொத்த வரைக்கும் அது போடுறேன். அப்புறம் நான் படிக்க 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 நான் பார்க்குறேன், ஐம்பத்தி எட்டாம் பக்கம் வரைக்கும் பயணமே ஆரம்பிக்கலை. ஒன்றும் என்னையே அது இப்போ வந்து கடைசி இப்படியே ஒப்பேத்திடுவாங்களா நூலேன்னு பார்த்தா ஐம்பத்தெட்டாம் பக்கம் தான் பயணமே ஆரம்பிக்குது. பயணக்கட்டுரையாளர்களாகிய எங்கள் நாங்கள் மூத்த தலைமுறை முடியணும். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து எங்களுடைய த இன்னிங்ஸை வந்து முடிக்கிற தருணத்தில் பயணக்கட்டுரை எழுதுறதுக்கு தமிழ்நாட்டில் வந்து சரியான ஆட்கள் இல்லையே, நம்ம யார் இதெல்லாம் டேக்கப் பண்ணி இனிமேல் செய்ய போகிறாங்க என்று நான் அப்படியே யோசிச்சு யோசிச்சு பார்க்குற வேலையில் எனக்கு amutha balakrishnan ஒரு ஒளிக்கீற்றை எனக்கு வந்து தந்திருக்கிறார். இதோ நான் இருக்கிறேன் என்று வந்து சொல்லியிருக்கிறார்.
ஏத்தன்ஸ் நகரிலே ஒரு சிறுவன் நடந்து கொண்டிருந்தான். சாக்ரடீஸ் கேட்கிறான் அந்த சிறுவனை பார்த்து, இந்த ஏத்தன்ஸிலே எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பிள் வேண்டும் என்று கேட்கிறான். அவன் இடத்தை சொல்கிறான். எனக்கு நல்ல தேன் வேண்டும் என்று கேட்கிறான். அதற்கும் அந்த இடத்தை சொல்கிறான். நல்ல மனிதனை பார்க்க வேண்டுமே, அவன் எங்கே பார்க்கலாம் என்று கேட்கிறான். அதற்கு அவன் சொல்கிறான், ஏத்தன்ஸ் மட்டுமல்ல, நான் உலகத்தில் எங்கே தேடினால் நல்ல மனிதனை பார்க்க முடியாது என்று சொல்கிறான். அப்பொழுது மட்டும் நினைத்து பார்க்கிறேன், உரத்த சிந்தனை எழுத்தாளர் சங்கம் இருந்திருக்குமேயானால் அவன் சொல்லியிருப்பான், அங்கே செல், அத்துணை பேரும் நல்ல மனிதர்கள், அறிஞர்கள் என்று சொல்லியிருப்பான். நான் ஜுடிஷியல் இந்த காரணத்தினால் சொல்கிறேன், இளைஞர்களுடைய போக்கு வேறு போக்கிலே போய்கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் இதை படிப்பார்கள், உணர்வார்கள் என்று தெரியவில்லை. அவர்கள் வளர வேண்டிய பருவத்திலே இதை போன்ற செய்திகளெல்லாம் கேட்க வேண்டும். கேட்பதில்லை என்பதுதான் என்னுடைய வருத்தம். எங்கு போய் கொண்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியவில்லை. நம் காலம் முடியும் தருணத்தில் இருக்கின்றோம். அவர்கள் காலம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அவர்களுடைய அட்டென்ஷன் எல்லாம் வேறு பக்கம் போயிட்டு இருக்கு. இது மாற வேண்டும். உண்மையிலேயே உரத்த சிந்தனை இதன் சார்பாக ஏதேனும் செய்வார்களேயானால் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஏதாவது பள்ளி கல்லூரியில் போய் பேசுவோம். ஏன்னா அவங்களை மாற்ற வேண்டும். ஆக இதையெல்லாம் மாற்ற வேண்டும், நல்ல சமுதாயமாக வளர வேண்டும் என்று சொன்னால் உங்கள் நம்மளோடு அவர்கள் வளர வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வணங்குகிறேன்.